இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 43 முதல் 48 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவு உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவு உள்ளவர்களாய் இருங்கள். என் அன்பிற்குரியவர்களே, இன்று நம்மிடத்துல ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய அந்த நிறைவு இருக்கிறதா? கடவுள் என்னை ஆசிர்வதித்திருக்கிறார், என் குடும்பத்தை ஆசிர்வதித்திருக்கிறார், எனக்கு தேவையான எல்லாம் இருக்கிறது, நான் நிறைவோடு இருக்கிறேன் என்று நம்மால் சொல்ல முடிகிறதா? என் அன்பிற்குரியவர்களே, கடவுள் நமக்கு தேவைக்கு அதிகமாகவே கொடுத்திருக்கிறார். ஆனாலும் கூட நாம் பேராசையோடு நம்மிடம் இல்லாத காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம்.
தேவையில்லாமல் நாம் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே கடவுள் என்னை இந்த நாளை கொடுத்து என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இதோ நான் பார்க்கிறேன், நடக்கிறேன், பேசுகிறேன், எனக்கு உணவு இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் மேலானதாக கருதாமல் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகளை மட்டும் பெரிதாக பார்த்து அழுது கொண்டிருக்கிறோம், புலம்பிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய கவலைகளையெல்லாம் ஆண்டவரிடத்தில் விட்டுவிடுங்கள். உங்களுடைய துயரங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். இந்த நாளிலே இறைவன் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். பவுலையும் சீலாவையும் சிறையில் அடைத்து விடுகிறார்கள். அந்த சிறை கதவுகளுக்கு மத்தியிலே ஆண்டவரை அவர்கள் போற்றி புகழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அந்த துயரமான சிறை கதவுகளுக்கு மத்தியிலும் கூட பவுலும் சீலாவும் ஆண்டவரை புகழும்படியாய் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உள்ளத்திலே ஒரு நிறைவு இருக்கிறது என்று அர்த்தம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அந்த பாடுகளுக்கு மத்தியிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுதும், தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று தன்னை துன்புறுத்தியவர்களுக்காய் ஜெபம் செய்கிறார். அதைத்தான் இன்று நற்செய்தியிலே சொல்லுகிறார். உங்களுடைய பகைவருக்காக மன்றாடுங்கள், உங்களுடைய துயரம் மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபியுங்கள், உங்களுடைய பகைவர்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபத்தில் ஒப்பு கொடுங்கள், உங்களுடைய உறவுகள் சரியாக வேண்டும் என்று சொல்லி உங்கள் ஜெபத்திலே நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன் தேவையில்லாத வெறுப்பும் ஏன் தேவையில்லாத கவலையும் உங்கள் உள்ளத்திலே இருக்கின்றன? என் அன்பிற்குரியவர்களே, நிறைவோடு ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்ல கற்றுக்கொள்வோம். இதோ இந்த தவ காலத்துல நல்ல அறிவுரைக்கு நாம் செவி கொடுப்போம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம். ஆண்டவர் நம்மை எவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி நன்றி சொல்லுவோம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் எகிப்திலே அடிமைகளாய் இருந்த மக்களை எல்லாம் விடுதலை கொடுத்து வழிநடத்தி வருகிறார். 40 ஆண்டுகளாக வழிநடத்தி வருகிறார். அந்த 40 ஆண்டுகளும் விடுதலையை பெற்றுக்கொண்ட அந்த மக்கள் வானத்திலிருந்து மன்னாவையும் காடையையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு இலவசமாக உணவு கொடுத்தார். அற்புதமாக அவர்களை வல்லமையோடு மீட்டு வந்தார். ஆனா அந்த மக்கள் கடவுளுக்கு நன்றி சொல்ல தவறிவிட்டார்கள். கடவுளுடைய வல்ல செயல்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்த எல்லா வல்ல செயல்களையும் அவர்கள் மறந்து போனார்கள்.
நாமும் அப்படித்தான். இதையோ எத்தனையோ ஆண்டுகளாக கடவுள் நமக்கு படியளந்திருக்கிறார், நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். அதையெல்லாம் மறந்துவிட்டு இதோ இது இல்லை அது இல்லை என்று சொல்லி நாம் கடவுளை திட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, என்னை என் குடும்பத்தை ஏன் இப்படி சோதிக்கிறீர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். எத்தனையோ இக்கட்டான நிலைகளிலே உங்கள் உயிரை காப்பாற்றிய தெய்வம், உங்களை ஆசீர்வதித்த தெய்வம், உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து மன நிறைவோடு இருங்கள். என் அன்பிற்குரியவர்களே, நாம் அதிகமாக சேர்த்து வைப்பதனால் நமக்கு வாழ்வு வந்து விடாது. நாம் மன நிறைவோடு இருக்கிற பொழுது நம் உள்ளத்திலே ஆண்டவர் பிரசன்னமாயிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயம், உங்கள் வீட்டிலே ஆண்டவர் பிரசன்னமாய் இருக்கிறார், அவருடைய மகிழ்ச்சி குடிகொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது உங்களுடைய முகத்தில், உங்களுடைய எண்ணத்தில், உங்களுடைய பேச்சில், உங்களுடைய செயலில் வெளிப்படட்டும். நிறைவோடு இருங்கள். குறைவான காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போகும். உங்களுடைய துயரங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறும். உங்கள் உள்ளத்தில் நிறைவு இருக்க வேண்டும். இந்த தவ காலத்துல அந்த ஒரு மனநிலைக்கு நம்மை தயார் செய்வோம். திருப்பாடல் 23 நாம் வாசிப்பது போல, ஆண்டவர் என் ஆயர், எனக்கு எந்த குறையும் இல்லை. இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். ஆண்டவர் என் ஆயர், எனக்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு எந்த குறையும் இல்லை, என்னுடைய குடும்பத்திற்கு எந்த குறையும் இல்லை, ஆண்டவருக்கு நன்றி. இந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் 10 முறையாவது சொல்லுகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய துயரங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறும். இதோ பேராசை விடுத்து, சுயநலம் விடுத்து, மன நிறைவோடு ஆண்டவரை பின்பற்றுவோம். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் அன்பும் நம்மோடு இருப்பவர்களுக்கும் பரவட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நிறைவுள்ளவர்களாய் இருங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி வேண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் மன நிறைவோடு இருக்கும்படியாய் நீர் செய்த நன்மைகளை நினைத்து உமக்கு நன்றி செலுத்தும்படியான மனநிலையை தாரும். நீர் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய இறை வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த உணவிற்காக, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த அழைத்தலுக்காக, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கூடிய இந்த குடும்ப வாழ்விற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீர் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீர், எங்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறீர், எங்களை அற்புதமாய் காப்பாற்றி வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறீர். உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கூட கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளின் தொழிலை, இவர்களுடைய உழைப்பை ஆசிர்வதியும். பொருளாதார நலன்களால் இவர்களை நிரப்புவீராக. குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் தங்கி இருக்கும்படியாய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவரே, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னவரே, இதோ உம்மை தேடி வந்திருக்கிறோம். எங்களுக்கு இளைப்பாறுதலை தாரும். எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும். குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்களை ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய சக்தியும் நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.